ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 34ஆம் சங்கீதம் 10வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலே நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நன்மையும் குறைவுபடாது. அதாவது உன் எண்ணெயும் மா பிசைகிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்படும், மட்டுமல்லாது உங்களுடைய சுக வாழ்வு துளிர்க்கும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வார்த்தை மூலமாய் இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட இடப்படுகிறார். பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கிறதான பொழுது, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட அந்த நாள் முதல் அவர்களுடைய பாதரட்சியும் வஸ்திரமும் கிழிந்து போகாமல் அப்படியே காணப்பட்டதாம். அவ்விதமாக தேவன் அவர்களை வனாந்தரத்திலே மிகவும் அதிசயகரமாகவும் அற்புதகரமாகவும் அவர்களை வழிநடத்தினார். அவர்களை வழிநடத்தின தேவன் இன்று அது போலவே உங்களையும் வழிநடத்த ஒரு உண்மையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். ஒருமுறை சாது சுந்தர் சிங் அவர்கள் கனியன் என்கிறதான ஒரு இடத்திலே அவர்கள் பிரசங்கிக்கும்படியாக கடந்து சென்ற பொழுது அங்கு காணப்பட்ட மக்கள் அவரை அங்கு பிரசங்கிக்க விடாதபடிக்கு அவர்கள் தொடர்ந்து தடை செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு தனித்த இடத்திற்கு கடந்து சென்று பசியாலும் பலவிதமான வருத்தத்தாலும் அவர் வாடி வதங்கினவராக ஒரு மரத்தடியில கடந்து சென்று படுத்து உறங்கினார். நள்ளிரவு நேரத்தில் ஒருவர் தட்டி எழுப்பி எழுந்து புசி என்று சொல்லி கூறினார். அங்கு அவருக்கு அருகிலே சாப்பிடுவதற்கு உணவும் குடிக்க தண்ணீரும் வைத்துக் கொண்டு இரண்டு பேர் நின்று கொண்டிருந்தார்கள். அவர் மீது இரக்கம் கொண்ட கிராமவாசிகளாக காணப்படலாம் என்று சொல்லி அவர் நினைத்தவராக நன்றியோடு கூட அதனை அவர் சாப்பிட்டார். சாப்பிட்டு முடித்த பிற்பாடு, அவர் திருப்தி அடைந்த பிற்பாடு அந்த மனிதர்களோடு கூட பேசுவதற்கு அவருக்கு நன்றி சொல்லும்படியாக திரும்பி பார்த்த பொழுது அங்கு யாருமே இல்லை, மறைந்து விட்டார்கள். இந்த தேவன் இன்றும் உங்களை போஷிக்கவும் எந்த விதமான குறைவுமின்றி நடத்துவதற்கும் அவர் உண்மையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அதனால் சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார், சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
நீங்கள் உண்மையாய் கர்த்தரை சேவிக்கிற பிள்ளைகளாய் காணப்பட்டால் உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் எந்த விதமான குறைவுமின்றி சகல விதமான காரியங்களையும் கர்த்தர் நன்மையாக மாற்றுவார். ஒருவேளை வாழ்க்கையில குறைவுகள் காணப்படலாம். அந்த குறைவுகளையும் தேவன் நன்மையாக மாற்ற அவர் உண்மையுள்ளவராய் காணப்படுகிறார். விசுவாசியுங்கள், நிச்சயம் நீங்கள் அந்த நன்மையை பெற்றுக் கொள்வீர்கள். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதா அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. வார்த்தைகளை கொண்டு நீர் எங்களோடு கூட பேசுகிறீர், உமக்கு நன்றி. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடியவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லி தகப்பனே, நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில எந்த விதமான குறைவுகளும் இன்றி ஆண்டவரே சகலவற்றையும் தேவன் நன்மையாக மாற்றப் போகிறபடி நமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதற்கு பாத்திரவான்களாய் தகுதியுடையவர்களாக என் தகப்பன் ஒவ்வொருவரையும் மாற்றுங்கப்பா. நீர் யாவரையும் வழி நடத்தும், யாவருடைய தேவைகளையும் சந்தியும், யாவரையும் ஆண்டவரே எந்த விதமான குறைவுமின்றி தேவன் சம்பூர்ணமாய் திருப்திகரமாக என் தேவன் இங்கு வழி நடத்தப் போகிறபடினால் நமக்கு நன்றி செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என் விளக்கை ஏற்றினீரே, இருளை அகற்றினீரே. என் விளக்கை ஏற்றினீரே, இருளை அகற்றினீரே. எதிரியின் கண்கள் முன்பாக என் தலையை நிமிரச் செய்தீரே. எதிரியின் கண்கள் முன்பாக என் தலையை நிமிரச் செய்தீரே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, 1000 ஸ்தோத்திரமே, 10,000 ஸ்தோத்திரமே.